அவதார் ஹெலிகாப்டர் தற்பொழுது ஏற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. பறக்கும் சாகு.
காராக வானத்தில் பறக்க வழிக்கிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு அங்கே மேலே மேலே வந்து ஒரு படகாக மாறுகின்ற ஒரு பட்டத்தை வந்து பார்க்கலாம். ஓ,
நாங்கள் அந்த அங்கே இருந்து கோழியோ முட்டையோ மக்களுக்காக பறந்த வண்ணம் இருக்கின்றது. அதனை தொடர் இறங்கு வானூர்தி
Tamil எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பேக்கோட பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டு நபர்
ஆமா, அங்கே அந்த
மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய குதிரை ஒன்று பார்த்தீங்கன்னா அதில் பறக்கிறதுக்கு
உண்மையிலே ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு நிகழ்வு.
அது சரியாக ஏறிய பட்டம் தற்பொழுது.
இலக்கம் இருபத்தி ஐந்து ஒரு அற்புதம். அங்கே கோழிகள் கிழக்கு முனையிலே பறந்த வண்ணம் இருக்கின்றது.
பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு பெரிய முருகன் முருகன் போறார். மயில் மேலே மயில் இருக்குது. முதலாவது பட்டம் வந்து வானில பறக்க விடுறதுக்காண்டி கொண்டு வந்திருக்கிறோம். இதான் பார்த்தீங்கன்னா பறக்க இருக்கிற முதலாவது பட்டம். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரெண்டாவது பட்டம் என பட்டம் ஏற்றுற அந்த நிகழ்வு வந்து தற்பொழுது ஆரம்பமாகுது. இது ரெண்டாவது பட்டம் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சுழி. அங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே தொடர்ச்சியாக வந்து பட்டங்கள் வந்து கொண்டு இருக்குது. மூன்றாவது பட்டம்.
ஆமா ஆமா மாபெரும்
முதலாவது பட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்றப்பட்டிருக்குது.
வந்து அங்கே முதலாவது பட்டம். ஆமா, அங்கே முதலாவது பட்டம் போட்டியிலே பங்கு பெற்று அங்கே ஏற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மூன்றாவது பட்டம் எல்லாம் கொண்டு போய்க்கணும். தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா பட்டம் ஏற்றி கொண்டே இருப்பினோம்.
போட்டியிலே முதலாவது அந்த வகையிலே அதனை அனைவருக்கும் தெரியப்படுத்துவதற்காக இப்பொழுது சுவர் மணிக்கூடு பட்டமாக ஏற்றப்படுகின்றது.
இரண்டாவது பட்டம் வந்து ஏற்ற போயினோம்.
அந்த மணிக்கூட்டிலே பன்னிரண்டு மணி காட்டப்படுகின்றது. மணிக்கூட்டில் முட்கள் சுற்றிய வண்ணமும் காட்சி.
இங்கே பார்த்தீங்கன்னா மூன்றாவது பட்டம். இது நான்காவது பட்டத்தில் பார்த்தீங்கன்னா நினைக்கிறேன் முருகன் முருகன் போகிறார். மயில் மேலே மயில் இருக்குது. தாமரைக்கு மேலே வந்து முருகன் போகிறார். அங்கே மூன்றாவது பட்டம் ஏற்றப்படுது தாமரை அடிவிலான.
இரண்டாவது பட்டத்தின் முதலாவது முயற்சி அங்கே.
ஒவ்வொரு ஒரு பட்டமாக பார்த்தீங்கன்னா இப்போ மேலே ஏற்றி வந்து காற்றுல அசைந்து ஆடிக்கொண்டிருக்கிறத பாருங்கள். இப்படி அழகாக ஆடிக்கொண்டிருக்குண்டு. முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன பட்டங்கள்லாம் எல்லாமே ஏற்றி கொண்டிருக்கணும். ஓ, இங்கே பார்த்தீங்கன்னா மூன்றாவது பட்டம். இது நான்காவது பட்டத்தில் பார்த்தீங்கன்னா நினைக்கிறேன் முருகன் முருகன் போகிறார். மயில் மேலே மயில் இருக்குது. தாமரைக்கு மேலே வந்து முருகன் போகிறார். அங்கே மூன்றாவது பட்டம் ஏற்றப்படுது தாமரை அடிவிலான.
இரண்டாவது பட்டத்தின் முதலாவது முயற்சி அங்கே தடைப்பட்டிருக்கின்றது.
முருகன் பார்த்தீங்கன்னா இப்போ பட்டத்தில் ஏறி கொண்டிருக்கிறார்.
அங்கே
சுழலும் தாமரையில் வந்து முருகன்
அவர்களுடைய முயற்சியிலே அது பறப்பதற்குரிய வாய்ப்பு அங்கே இருக்கவில்லை.
கொஞ்சம் சிக்கல் கொடுக்குது அந்த பட்டம்.
இருப்பினும் சுழலும் தாமரையில் முருகன்
மூன்று தரம் பார்த்தீங்கன்னா அந்த முயற்சிகள் கொடுப்பார்கள். மூன்று தரத்துக்குள் அவர்கள் அந்த பட்டத்தை ஏற்றுவதற்குரிய சந்தர்ப்பம் கொடுப்பார்கள்.
அவர்களுக்குரிய இரண்டாவது முயற்சி அங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது.
பார்த்தீங்கன்னா மூன்றாவது தரமாக அந்த பட்டம் வந்து வருது.
தாமரையிலேதான் உதித்தவர் முருகன்.
நமது சமயம் கூறும் அந்த தத்துவத்தின் அடிப்படையிலே தற்பொழுது இந்த உதயசூரியன் உல்லாச கடற்கரையிலே சுழலும் தாமரையிலே முருகன் காட்சியளிப்பதாக சித்தரிக்கப்பட்ட ஒரு பட்டத்தை நாம் இப்பொழுது கண்டு களித்திருக்கின்றோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்த பெரிய பெரிய பட்டங்கள் வந்து கொண்டு இருக்குது.
தொடர்ந்து இலக்கம் ஐந்து இலக்கம் ஐந்து
மிகப்பெரிய அளவிலான பட்டம் ஒன்று இப்போ ஏற்ற போயின்னு பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. பார்த்தீங்கன்னா ஏற்றி இருக்கணும். ஓ அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிழைச்சிட்டு திருப்ப கீழே விழுந்துட்டு திருப்ப மூன்று தரம் வைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை கொடுப்பினோம். அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய குதிரை ஒன்று வந்து கொண்டு இருக்குது இப்போ. அதை நாங்கள் அப்புறம் முதல் காணொலியில் பார்த்துருப்பீங்க. ஒரு குடும்பமாக சேர்ந்து சேர்ந்துருக்கக்கூடியதான் அந்த மிகப்பெரிய அளவிலான அந்த குதிரை. மிகப்பெரிய பட்டங்கள்லாம் வந்துட்டு ஏற்றுறதுக்கு தயார். இது வரையும் பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து பட்டங்கள் வந்து ஏற்றப்பட்டுட்டுது.
ஏற்றி வைக்கப்பட்ட டொல்பின் பறந்த வண்ணம் இருக்கின்றது. அவர்களுக்குரிய அந்த முயற்சி கைகூடி இருக்கின்றது. அந்த ஸ்பேனரிலே ஸ்ப்ரிங் வந்த வண்ணம் இப்பொழுது
மேலே போய் உருமாறக்கூடிய அந்த பட்டம் ஒன்று பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்றப்பட்டிருக்குது.
சிறப்பான முறையிலே ஃபைட்டர் ஜெட் ஏவ விடப்பட்டு மிக அழகாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம்.
சிறந்த முறையிலே அது புகையை கக்கியவாறு தனக்குரிய அந்த தொழில்நுட்பத்தின் மூலம் புகையை பின்புறமாக கக்கி பறந்த வண்ணம் இருக்கின்ற ஒரு காட்சியை நாம் காணுகின்றோம் காட்சியை நாம் காணுகின்றோம். இலக்கம் இருபத்தி ஒன்பது ஃபைட்டர் ஜெட் தற்பொழுது பலரையும் அதிசயிக்கக்கூடிய வகையிலே பறந்த வண்ணம் இருக்கின்றது.
மேலே பறக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த உருமாறுறதை பார்க்கலாம். நீங்கள் அந்த பட்டம் வந்து
ஆமாம், அங்கே அந்த பதினேழாவது அடியாக ஏறிய பட்டம் தற்பொழுது இருபத்தி நான்கு அடியாக அங்கே மாறி குன்றுகளை தாங்கிக் கொண்டிருக்கின்றது.
உருமாறி பார்த்தீங்கன்னா குண்டுகளை கீழே போட்டு கொண்டிருக்குது.
பல முனைகளிலும் தன்னுடைய தாக்குதலை மேற்கொண்டு அந்த ஃபைட்டர் ஜெட் என்று சொல்லப்படுகின்ற அந்த சித்தரிப்புக்குரியதாக அது அமைக்கப்பட்டிருக்கிறது. பல கோணங்களிலும் பல திசைகளிலும் தனக்குரிய தாக்குதலை செய்த வண்ணம் இருக்கின்றது. இங்கே எங்களது அறிவிப்பாளர் நிலையத்தில் கூட ஒரு ஒரு ஏவுகணை வந்து இங்கே எங்களுக்கு சல்லன ஒரு சலனத்தை கொடுத்திருக்கின்றது. அந்த வகையிலே பல வகையிலும் தாக்குதலை மேற்கொள்ளக்கூடிய ஒரு ஃபைட்டர் ஜெட் இலக்கம் இருபத்தி ஒன்பதை நாம் அழகாக கண்டு கொண்டிருக்கின்றோம்.
எங்கே ஒரு முறை ஏற்றிய அனைத்து பட்டங்களுக்கும் சேர்த்து பார்வையாளர் ரசிகர்கள் வந்து ஒரு கரகோஷம் அளித்து அவர்களை பாராட்டி
உங்கள் கரகோஷம் இவர்களை உற்சாகப்படுத்தும். அனைவரும் கரகோஷம் செய்து இந்த இந்த சர்வதேச போட்டி திருவிழாவை உற்சாகப்படுத்திக் கொள்வோம். இதுவரை இருபத்தி ஒன்பது பட்டங்கள் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கின்றன. அவதார் ஹெலிகாப்டர் தற்பொழுது ஏற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. பறக்கும் சாகச மனிதர் நான்கு பட்டங்களும் சிறப்பாக பறந்த வண்ணம் இருக்கின்றன.
ஆகாயத்திலே பறக்கின்ற ஆகாய மனிதன் விட்டு அப்படியே பறந்து கொண்டிருக்கின்றார். பறக்கும் சாகச மனிதர் பார்த்தீங்கன்னா பறந்து கொண்டிருக்கிறார். அதுல இருந்து என்ன
அதே போன்று தாமரை
இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு பெரிய
கிழக்கு முனையிலே பறந்த வண்ணம் இருக்கின்றது.
ஃப்ளைட் ஒன்று ஃப்ளைட் ஒன்று கொண்டு வருவான்னு நினைக்கிறேன். ஃப்ளைட் ஒன்று. அதோட பார்த்தீங்கன்னா அங்கே எறும்பு எல்லாம்
சுழலும் முருகன் தாமரையில் சுழலும் முருகன் பட்டத்தை கொண்ட அந்த வல்லுநர் அந்த பட்டத்தை சற்று அப்புறப்படுத்தி நமக்கு உதவுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். தாமரையில் சுழலும் ஒரு முருகன் பட்டத்தை கொண்ட அந்த பட்ட அலுவலரை தங்களுடைய பட்ட
பறக்கும் சாகச மனிதனை தொடர்ந்து இலக்கம் பதினேழு இலக்கம் பதினேழு ஆகாயத்தில் கோழிப்பண்ணை. அற்புதமான ஒரு தலைப்பு. கோழிப்பண்ணை தரையிலே தான் இருக்கும். தற்பொழுது ஒரு கோழிப்பண்ணை ஆகாயத்திலே இருக்கின்றது. நாங்கள் அந்த அங்கே இருந்து கோழியோ முட்டையோ பெற வேண்டுமாக இருந்தால் ஆகாயத்துக்கு சென்றுதான் பெற வேண்டும். மிக அற்புதமாக சித்தரிக்கப்பட்டு இரு மரங்கிலும் காற்றாடிகள் சுழல அங்கே மேலும் ஒரு அற்புதம், அங்கே கோழிகள் சிறகடித்த வண்ணம் இருப்பதும் ஒரு சிறப்பாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அழகாக ஆகாயத்தில் பறக்கின்ற ஒரு கோழி பண்ணை, அந்த பட்டத்தை பறக்க விடுவதற்குரிய காற்றாடிகள் துணை செய்வதோடு இங்கே ஒரு தொழில்நுட்பம் அங்கே செட்டைகள் அடித்த வண்ணம் இருப்பது சிறப்புக்குரியதாக அமைகின்றது. அந்த கோழி பண்ணைகளில் இருக்கின்ற கோழிகள் உண்மையிலே ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆகாயத்தில் கோழி பண்ணை மிகச்சிறப்பாக அது காட்சிப்படுத்தப்பட்டு பறந்த வண்ணம் இருக்கின்றது. அவர்கள் பறவை மீன் பட்ட போட்டியை பார்ப்பதற்காக பறந்த வண்ணம் இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் ஏற்பாடு செய்தவர்களும் பறந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இலக்கம் தொடர்ந்து இன்னும் இரண்டு நிறங்களிலே வர்ண இதய கூட்டமாக அவை பறக்க விடுகின்றன. இதயம் பச்சை, செம்மஞ்சள், தொடர்ந்து மஞ்சள், தொடர்ந்து சிவப்பு. எனவே நான்கு வர்ணங்கள் மஞ்சள், செம்மஞ்சள், பச்சை, சிவப்பு ஆகிய நான்கு வர்ணங்களிலே
அல்வாய் செல்லமுத்து புடவையகம் டெலியடி, ஸ்ரீகுமரன் தங்கமாளிகை டெலியடி, கீரன்.
இலக்கம் இருபத்தி ஐந்து மனித வலுவுடன் கடலில் பிரயாணம் செய்கின்ற ஒரு படகு ஒன்று பறக்கவிடப்பட்டிருக்கின்றது. இலக்கம் இருபத்தி ஐந்து.
கடலில் பிரயாணம் செய்கின்ற ஒரு படகை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். பற்றாக்குறை ஏற்படுகின்ற கட்டத்திலும் ஒரு மனித வலுவோடு பறந்து தன்னுடைய தன்னுடைய அந்த சக்தியோடு, மனித சக்தியோடு காரியங்களை ஆற்றுகின்றதாக அது அமைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு படகு இலக்கம் இருபத்தைந்துக்குரியது. அதே போன்று பனிப்பூவும் ஏற்றப்பட்டு அவர்களுக்கான சந்தர்ப்பம் அங்கே நிறைவடைந்திருக்கின்றது. இதே போன்று ஏற்றி வைக்கப்பட்ட கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து பட்டங்கள். இலக்கம் முப்பத்தி ஒன்று மிக் நைன்டீன் ஏவுகணை தாக்குதல் என்ற ஒரு சித்தரிப்போடு அங்கே புறப்பட இருக்கின்றது. வானத்தில் ஏற்றிய பின் இது தானாகவே இரண்டு அணு குண்டுகளை ஏவும் தொழிற்பாட்டை கொண்ட ஒரு தொழில்நுட்பத்துடன் கூடியதாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இலக்கம் முப்பத்தி ஒன்று மிக் நைன்டீன் இப்பொழுது ஏவவிடப்படுகின்றது. இயந்திரத்திலிருந்து புகை வெளிப்பட பைலட், அதிலே இருக்கிற விமானி பறந்து பரசூட் மூலம் தரை இறங்குகின்ற ஒரு டெக்னிக்கையும் நாங்கள் இங்கே காணக்கூடியதாக அமைக்கப்பட்டிருப்பது ஒரு சிறப்புக்குரியதாக அமைகின்றது. அங்கே மிக் நைன்டீன் தொடர்ந்து பறக்கவிடப்படுவது இலக்கம் முப்பத்தி மூன்று உருமாறும் கார். உருமாறும் கார் இலக்கம் முப்பத்தி மூன்று உருமாறும் கார் இப்பொழுது பறக்க விடப்பட இருக்கின்றது. அதே போன்று மிக் நைன்டீன் ஏவுகணை தாக்குதல் பறக்க விடுவதற்குரிய ஏற்பாடு செய்யப்பட்டப்பட்டது, தயார் தயார் நிலையில் இருக்கின்றது. மிக் நைன்டீன் ஏவுகணை தாக்குதல்.
முப்பத்தி மூன்று உருமாறும் கார் பறக்கவிடப்பட்டிருக்கின்றது. இலக்கம் முப்பத்தி மூன்று.
என்ன நூறு மாற போகுது?
ஆமாம், அங்கே ஏறும் கார் கடலை பார்த்தவுடன் கப்பலாக மாறும். அங்கே மாறிவிட்டது. ஒரு மாறும் கார் ஏறிய பின் கடலை பார்த்து கப்பலாக மாறியுள்ளது.
கீழே இருந்து காராக போய் மேலே பார்த்தீங்கன்னா இப்போ கப்பலாக மாறி இருக்கிற காட்சியை பார்க்கலாம்.
காராக
தரையிலிருந்து ஏவப்பட்ட பட்டம் தற்பொழுது ஒரு அசையும் படகாக மாறியிருக்கின்றது. அது ஒரு விசித்திரமான பட்ட போட்டியாக இருப்பதிலே அதுவும் ஒரு காத்திரமான போட்டியாக இருக்கின்றது. குதிரை வீரர் தரையிலேதான் குதிரை வீரர்கள் பறப்பது போன்ற வேகத்திலே பறந்து செல்வார்கள். இது வானத்திலே பறக்கின்ற ஒரு குதிரை வீரனாக சித்தரிக்கப்பட்ட ஒரு காட்சி. இலக்கம் முப்பத்தி இரண்டுக்குரிய போட்டி இலக்கம் முப்பத்தி இரண்டு, பறக்கும் குதிரை வீரர். ஆம், மஞ்சள் சிவப்பு வர்ணத்திலே, வால் கருப்பு நிறத்திலும் எங்கே உங்கள் கரகோஷம் இவர்களை ஊக்குவிக்கும் உற்சாகப்படுத்தும் விசித்திரமான ஒரு பட்ட போட்டியிலே சர்வதேச ரீதியிலே நாம் கலந்து இந்த வல்வை உதயசூரியன் கழகமும் வல்வை விக்னேஸ்வரா கனக பக்தோரா நிலையம் நடாத்துகின்ற போட்டியிலே கலந்து மகிழ்வடைந்து கொண்டிருக்கின்றோம். இங்கே ஒரு பறக்கும் குதிரை வீரன் என்ற ஒரு சித்தரிப்பை மிக அழகாக அந்த ஏற்பாட்டாளர்கள் போட்டியாளர்கள் தயார்படுத்தி சிறப்பாக வீரன் குதிரையிலே பறந்து கொண்டிருப்பது அழகாக காட்சிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. சிறந்த முறையிலே அந்த காட்சி பறந்த வண்ணம் இருப்பது அழகை கொடுக்கின்றது. கிரீடம் என்பது அரச பரம்பரைக்கு ஒரு ஒரு முத்தான சொத்தாக இருக்கின்ற ஒரு ஒரு குரங்கு வானூர்தி
பிளான் பண்ண கொஞ்சம் கஷ்டம்.
குரங்கு வானூர்தி பெருந்திரளுக்கு மேலாக அங்கே தன்னுடைய செயற்பாட்டினை பறந்த வண்ணம் இருக்கின்றது.
போடும் கூட கொண்டு சரி விழுந்து போச்சு.
மண்பட்டி மண்பட்டி போன்று சித்தரிக்கப்பட்ட ஒரு பட்டம் அங்கே வானிலே பறந்த வண்ணம் இருக்கின்றது.
மண்வெட்டி ஒன்று வரைக்கும் கொண்டு இருக்கு பாருங்க. மண்வெட்டி
இலக்கம் நாற்பத்தி ஒன்று.
ஐபோன் ஒன்று பார்த்தீங்கன்னா பறக்கிறதுக்கு தயாராக வந்திருக்குது. என்ன மாடல்ன்னு தான் தெரியல, பிறகு கேட்போம்.
பட்ட வல்லுநர்கள் தங்களுடைய பட்டங்களை பாதுகாத்துக் கொள்வார்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
மழை வந்து பார்த்தீங்கன்னா இடையில சில குழப்பங்களை விளைவித்து கொண்டிருக்குது.
மழை வருவதால் போட்டி தற்காலிகமாக நடைபெறுவதாக அறிவிக்கிறார்கள்.
மழை வந்தால் இந்த பட்டங்களை ஏற்றுறதுன்றது பார்த்தீங்கன்னா சாத்தியப்படாத விஷயம்.
கொள்கை விக்னேஸ்வரா சமூக கொள்கை
ஏன்னா அந்த காற்றுக்கு தான் அவர்களுடைய அந்த பட்டங்கள் வந்து ஏறக்கூடியதாக இருக்கும். அங்கே இருந்து பார்த்தீங்கன்னா சில பட்டங்களை ஏற்றி கொண்டிருக்கணும்.
ஆமாம், அங்கே ஒரு பட்டம்
பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா இந்த மழையால் வந்து தடங்களை ஏற்படுத்தி இருக்குது.
மழை ஒரு மண்ணெண்ணெய் இல்லாமல் அங்கே ஏறி இருக்கிறது.
தொடர்ந்து இடம்பெறும் இறைவனை பிரார்த்திப்போம். ஏன்னா நிறைய பேர் கனவுகள், நிறைய பேர் பல லட்சியங்களை அவர்களுடைய அந்த ஒரு உழைப்புத்தானே பல நாளாக மெனக்கெட்டு செய்தது, அதுக்குரிய பலனை அனுபவிக்க வேண்டும். அதை இந்த இடத்துல வந்து ஏற்றினா தான் அவர்கள் அந்த பலனை வந்து அனுபவிப்பார்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைய அந்த மழை குழப்பத்தால் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு மனக்கவலையில் இருக்கிறோம்.
அங்கே போட்டியிலே மழை ஏற்பட்டு ஒரு மண்ணெண்ணெய் இல்லாமல் இருக்கின்றது.